ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. சுட சுட அப்பம். கார்த்திகை தீபம்னா அப்பம் இல்லாமையா? பஞ்சு போல் சாஃப்டாக அப்பம் செய்யலாமா? வாங்க, இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து அரிசியும் வெல்லமும் எடுத்திருக்கேன் நான். அரிசி வந்து 1.5 கிண்ணம் எடுத்திருக்கேன். பச்சை அரிசி, ரேஷன் பச்சை அரிசி தான். 1.5 கிண்ணம் பச்சை அரிசி. இதில் வந்து 1 கிண்ணம் வெல்லம். வெல்லத்தை வந்து தட்டி சேர்த்துருக்கேன் நான். இது நல்லா பாவு வெல்லம், இனிப்பு நிறைய இருக்கும். ஒரு கிண்ணம் போட்டால் போதும். இப்போ இதே கிண்ணத்தில் தான் அரிசியும் அளந்திருக்கேன், 1.5 கிண்ணம். ஒரு அரை கிண்ணம் தண்ணி ஊற்றி இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது வந்து பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். நான் மண் இருக்கும், மண் தூசு எதுனா இருக்கும் இல்லையா, அதனால் இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அரிசி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இது வந்து 2 ஹவராக ஊற வச்சு வச்சுருந்தேன் நான் பச்சரிசி. 2 ஹவர் 3 ஹவர் கூட ஊற வைங்க, நல்லாயிருக்கும் சாஃப்டாக. அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ அரைச்சாச்சா, இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதில் ஒரு 2 வாழைப்பழம், நான் வீட்டில் இருந்தது மஞ்சள் வாழைப்பழம் தான் இருந்தது, பூ வாழைன்னு சொல்லுவாங்க, இந்த பழம் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. தேங்காய், இல்லை தேங்காய் ஒரு 2ஆக உடச்சி அதில் பாதி எடுத்திருக்கேன். பாதியில் பாதி காய் சீவுறதில் சீவி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மிக்சியில் வச்சு ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். இதை சேர்த்து இதையும் அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு இந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பும் சோட்டா மாவு, ஆப்ப சோட்டா மாவு இருக்கும் இல்லையா, இந்த சோட்டா மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு பஃபியாக வர்றதுக்காக. இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி திக்னஸ்ஸு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு சிம்மில் வச்சிட்டேன் நான். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சட்னி கரண்டியில் எடுத்து ஒரு ஒரு கரண்டி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஊற்றணும். பாருங்கள், ஊற்றும் போதே அழகாக மேலே ஏறி புஸ்ஸுன்னு வந்துடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு.
இதை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது இருக்கு இல்லையா, பணியார சட்டி, அதில் எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஆனால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, ஏன்னா ரொம்ப ஸ்பீடு வச்சுட்டா வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கருகிடும் டக்குன்னு. மீடியமாக வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறமா திருப்பி எடுத்து போட்டால் அப்பம் ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கார்த்திகை தீப அப்பம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள். Okay, bye.